கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, அன்னை மரியாவின் அன்பு மக்களே, உங்கள் அனைவருக்கும் பிறக்கின்ற இந்த புதிய ஆண்டின் நல்வாழ்த்துக்களை உளமகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு வரமாய் கடவுள் கரத்திலிருந்து நாம் பெறுகின்ற இந்த 2024ஆம் ஆண்டு நம்முடைய வாழ்வில் நலமும் வளமும் கொணர வேண்டும் என அன்போடு ஆசிக்கின்றேன். நாமும் உடன் வாழ்கின்ற ஒருவர் ஒருவருக்காக வேண்டிக் கொள்ளவும் அன்போடு கேட்கின்றேன். புலருகின்ற இந்த புத்தாண்டின் முதல் நாளை நாம் அனைவரும் நன்கு அறிவது போல நமது திரு அவையானது கடவுளின் தாய் கன்னி மரியா என்கின்ற பெருவிழாவோடு தொடங்குகிறது. குழந்தைகள் தங்கள் தாயிடமிருந்து நம்பிக்கையை பெற்றுக்கொள்வது போல, மிகுந்த அன்பை கற்றுக்கொள்வது போல, நாமும் இந்த புலர்கின்ற ஆண்டிலே அன்னை மரியாவிடமிருந்து ஆழ்ந்த நம்பிக்கையையும் அதே வேளையில் அவரை போல கடவுளையும் சகமாந்தரையும் அன்பு செய்கின்ற உளத்தையும் நாம் வேண்டி நிற்போம். கடவுள் விரும்புவதையெல்லாம் தன்னுடைய வாழ்வில் ஆர்வத்தோடு நாடி தேடிய இந்த அன்னை, கடவுள் விரும்பியதையெல்லாம் தயங்காமல் துணிவோடு செயல்படுத்திய இந்த அன்னை, கடவுள் விரும்பியதையெல்லாம் எத்துயரங்கள் என்றாலும் அதை எதிர்கொண்டு முன்னோக்கி சென்ற இந்த அன்னை இந்த ஆண்டு முழுவதும் உடன் இருந்து நம் கரம் பற்றி வழிநடத்த வேண்டும் என அன்போடு வேண்டுகின்றேன். அன்பு மக்களை, இதே நாளை புலர்கின்ற இந்த புத்தாண்டின் முதல் நாளினை நம்முடைய திரு அவையும் உலக அமைதி நாளாகவும் நினைவு கூறுகிறது. இது 57வது உலக அமைதி நாளாகவும் நினைவு கூறுகிறது. இந்த நாளின் சிந்தனையாக நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் செயற்கை நுண்ணறிவும் அமைதியும் என்கின்ற தலைப்பிலே நமக்கு செய்தி தந்திருக்கிறார்கள். இன்று வளர்ந்து வருகின்ற இந்த அறிவியல் யுகத்திலே செயற்கை நுண்ணறிவு அதிகமான தாக்கத்தை மனித வாழ்க்கையின் எல்லா பக்கங்களிலும் ஏற்படுத்தி கொண்டே இருப்பதை நாம் நன்கு அறிவோம். மனிதர்கள் இல்லாதே இந்த நுண்ணறிவானது எல்லா தளங்களிலும் வியாபித்திருக்கின்ற ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிற ஒரு காலச்சூழலிலே நம்முடைய திருத்தந்தை உலக தலைவர்களுக்கும் நமக்கு விடுக்கின்ற செய்தி, இதை சார்ந்த அறவியல் சிந்தனைகள் வேண்டும் என்பதாக நமக்கு தந்திருக்கிறார்கள். எனவே நம்முடைய ஊடக பயன்பாடுகள், அதன் ஊடாக நம்மை இழுத்துச் செல்லுகின்ற இந்த செயற்கை நுண்ணறிவுகள் எல்லாம் சில வேளைகளில் பயனுள்ளதாக இருந்தாலும் மனித மாண்புக்கும் உரிமைகளுக்கும் எதிராக இருக்கின்ற பொழுது அவற்றை தவிர்க்கவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தின் அமைதிக்காக நாம் இதனை கவனத்தோடு பயன்படுத்த வேண்டும் என்ற நம்முடைய திருத்தந்தையின் ஆழ்ந்த இந்த ஒரு அக்கறையையும் நாம் முதல் நாளிலே நினைவு கொள்ளவும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு மக்களை, ஆசிகளின் கடவுள் நம்மோடு. கடவுள் ஆசியாகவே இருக்கிறார். தன்னையே தருகின்ற ஒரு கடவுளாக இருக்கிறார். எனவேதான் உலகத்தின் தொடக்கத்திலேயே அவர் படைப்புகளை எல்லாம் நமக்கு தருகின்ற பொழுது ஆணையும் பெண்ணையும் படைத்து அதுவே படைப்பின் உன்னதமான உயர்வான உச்சமாக கண்டு அவர்களுக்கு அவர் தருகின்ற ஆசி, நீங்கள் பலுகி பெருகுங்கள், இந்த உலகத்தில் உள்ள எல்லாம் உங்களுடைய கைவசம் தரப்பட்டிருக்கின்றன, அவற்றை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், ஆண்டு கொள்ளுங்கள் என்றெல்லாம் கடவுள் அவர்களுக்கு ஆசி வழங்குவதுதான் தொடக்க நூலின் செய்தியாக நமக்கு அமைந்திருக்கிறார். கடவுள் தருகின்ற இந்த ஆசிதான் இந்த நாளின் தொடக்கமாகவும் நமக்கு அமைகிறது. அவரை ஆசியாக நமக்கு தருகின்ற ஒரு கடவுளாகவே இருக்கிறார். எனவேதான் இஸ்ராயேல் மக்கள் தலைமுறை தலைமுறையாக தங்களுடைய பிள்ளைகளுக்கு தர வேண்டிய ஆசியை கடவுள் மோசே வழியாக ஆரோனுக்கு கற்றுத் தருகிறார். ஆரோனும் அவனுடைய புதல்வர்களும் எல்லா மக்களுக்கும் தருகின்ற ஆசி எவ்வாறு அமைய வேண்டும் என்று சொல்லி தருகிறார். அதில் மூன்று விதமான ஆசிகளை கடவுள் முன்வைக்கிறார். மனித வாழ்க்கைக்கும் மனித உயர்வுக்கும் பயன்படுகின்ற மூன்று ஆசிகளை அவர் உள்ளடக்குகின்றார். முதலாவது ஆசியில் கடவுள் சொல்லுகிறார், ஆண்டவர் உன்னை காப்பாராக, உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக என்று சொல்கிறார். எதிலிருந்து அவர் உன்னை காப்பார்? திருப்பாடல் 121 சொல்கிறது, உன்னை காக்கின்ற அவர் உறங்குவதும் இல்லை, கண் அயருவதும் இல்லை. எப்பொழுதும் உன்னுடைய வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் முன்னும் பின்னுமாக அவர் உன்னை சூழ்ந்திருக்கிறார். 91வது திருப்பாடல் இன்னும் அருமையாக சொல்லும், பகலில் பறக்கின்ற அம்புக்கோ நள்ளிரவில் உள்ள நிலவுக்கோ நீ அஞ்ச வேண்டியது இல்லை.
கொள்ளை நோய்க்கு, வாதை நோய்க்கு நீ கவலைப்பட வேண்டியதில்லை. அவரே தன்னுடைய தூதர்களை கொண்டு உன்னை தாங்கிக் கொள்வார், உன்னை காத்துக் கொள்வார். உன்னதர் தன்னுடைய நிழலில் புகலிடமாக உன்னை ஏற்றுக்கொள்வார் என்றெல்லாம் சொல்கிறது. எனவே கடவுள் நம்மை எப்பொழுதுமே காக்கின்ற ஒரு ஆசியை அவர் தருகின்றார். நோய்களிலிருந்து, தனிமையிலிருந்து, அறியாமையிலிருந்து, விரக்தியிலிருந்து நம்மை காக்கின்ற கடவுளாக அவர் இருக்கின்றார். பேரிடரிலிருந்து, பேர் அச்சத்திலிருந்து, பேர் அழிவுகளிலிருந்து காக்கின்ற கடவுளாக நமக்கு இருப்பதாக அவர் வாக்களிக்கின்றார். எனவே கடவுள் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக என்று சொல்லுகின்ற பொழுது மனிதனை விழத்தாட்டுகின்ற எல்லாவற்றிலுமிருந்து கடவுள் நம்மை காப்பதாக முதல் நாளிலேயே ஆசி வழங்குகின்றார். இரண்டாவது ஆசி எதை ஒட்டியதாக இருக்கிறது? நம்மை காக்கின்ற கடவுள் ஆண்டவர் தன்னுடைய முகத்தின் ஒளியை உம்மீது வீசி உன்மேல் அவர் அருள் பொழிவாராக என்ற ஒரு ஆசி வழங்கப்படுகிறது. அருள் என்பது நலம், ஒருவருடைய வாழ்வுக்கான நிறைவு, அவருடைய மன நிம்மதி, உடல் உள நலத்தை குறித்து நிற்கிறது. கடவுள் அருளுகின்ற இந்த அருளால் மனிதன் தன்னுடைய வாழ்வை வளப்படுத்திக் கொள்கிறான், தன்னுடைய வாழ்வை செழுமைப்படுத்திக் கொள்கிறான், கடவுளுக்கு பிற மனிதருக்கு உகந்ததாக மாற்றிக் கொள்கிறான். கடவுளுடைய அருளினால் ஒரு மனிதன் உயரமடைந்து கொண்டே இருக்கிறான். அவர் அருளால் அன்றி ஒருவரால் வாழ முடியாது. எனவே கடவுள் சொல்கிறார், ஆண்டவர் தன்னுடைய முகத்தின் ஒளியை உன்மேல் வீச செய்து உனக்கு அருளை பொழிவாராக என்று சொல்கிறார். எனவே நலமும் வளமும் செழுமையும் ஆண்டவர் வழங்குகின்ற ஆசியாக அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு தரப்படுகிறது என்பதை இன்றைய நாள் நமக்கு எடுத்துரைக்கிறது. மூன்றாவது ஆண்டவர் வழங்குகின்ற ஆசி எதில் அடங்கி இருக்கிறது என்றால், ஆண்டவர் தன்னுடைய முகத்தை உன் பக்கம் திருப்பி அவர் அமைதி அருள்வாராக. இன்று எல்லா மக்களுமே அமைதியை நாடி நிற்கிறோம். நம்முடைய குடும்பத்தில், வாழுகின்ற சமூகத்தில், நம்முடைய நாட்டில், இந்த உலகத்தில் அமைதி வேண்டும் என்றுதான் எல்லாரும் விரும்புகிறோம். அன்றாடம் அகதிகளாக ஒரு நாட்டிலிருந்து பிரிதொரு நாட்டிற்கு புலம்பெயர்ந்து செல்கின்ற மக்கள் அதிகரிக்கின்ற கால சூழலிலே, ஒருவர் பிரிதொருவருக்கு எதிராக போர்களை தொடுக்கின்ற கால சூழலிலே, தங்கள் சமயங்களினால் பிறரை எதிரிகளாக பார்க்கின்ற ஒரு கால சூழலிலே, சாதி மோதல்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிற கால சூழலிலே, பிற மனிதர்களை சக மாந்தரை எல்லாம் மாண்போடு உரிமையோடு ஏற்றுக்கொள்ளாத தாழ்ந்தவர்கள் என அவர்களை உதாசீன ஒதுக்குகின்ற ஒரு கால சூழலிலே அமைதியில்லாத ஒரு உலகம், அதிலே ஆண்டவர் சொல்வது, உனக்கு தன்னுடைய முகத்தை ஆண்டவர் உன் பக்கமாக திருப்பி அமைதி அருள்வாராக என்ற ஆசியை அவர் வழங்குகிறார். வளர்ந்து வருகின்ற தீவிரவாதங்கள், வளர்ந்து வருகின்ற வன்முறைகள், குழப்பங்கள், வாழ்க்கையின் சிக்கல்கள் எல்லாம் மறைந்து அன்பு மக்களை, அனைத்து மக்களும் சுபிட்சமாக வாழ்கின்ற ஒரு அமைதியான சூழலை கடவுள் அருள்வதாக நமக்கு இன்று ஆசி வழங்குகிறார். எனவே இந்த மூன்று ஆசியையும் தொடக்க நாளிலே தருகின்ற கடவுளை நாம் போற்றுகின்றோம். யூத மக்கள் அந்த எபிரேய மொழியில் அருமையாக இந்த ஆசி என்பதற்கு அவர்கள் கொண்டிருந்த அந்த வார்த்தை வேர்ச்சொல் பாராக் என்பதாக அமைந்திருந்தது. பரேகா என்கின்ற பெயர் சொல் எதை குறித்து நின்றது என்றால், ஆண்டவர் தன்னையே ஆசியாக உங்களுக்கு அருளுகிறார். பராக் என்றால் கடவுள் தன்னை தருகிறார். தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய அன்பினை, தன்னிடம் இருப்பதை எல்லாம் கடவுள் மனிதருக்கு வழங்குகிறார் என்று அந்த சொல் சொல்லுகிறது. அதே வேளையில் இந்த வார்த்தை இன்னொரு பொருளையும் நமக்கு எடுத்து கூறுகிறது. பெரக் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இந்த ஆசியாய் தன்னை தருகின்ற கடவுளுக்கு, ஆசியினால் நம்மை நிரப்புகின்ற கடவுளுக்கு நாம் தாழ்ந்து பணிந்து வணங்கி அவர் விரும்புகின்றதை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறார். எனவேதான் ஆண்டவரை புகழ வேண்டும் என்று திருப்பாடல் பல இடங்களில் பதிவு செய்கிறார். ஏனென்றால் அவர் ஆசி வழங்கி காக்கின்ற கடவுளாக இருக்கிறார். எனவே அவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள், அவரை போற்றுங்கள் என்று சொல்லுகிறார். அவர் நன்மையின் உருவான கடவுள், எனவே அந்த கடவுளுக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். திருப்பாடல் 34, ஆண்டவரை எந்நேரமும் நான் போற்றுவேன், எப்பொழுதும் அவர் புகழ் என் நாவில் ஒலிக்கும் என்று அருமையாக அது சொல்லுகிறது. எனவே ஆண்டவரை போற்றுகின்ற ஒன்றையும் பெரக் என்று அவர்கள் அழைத்தார்கள். அப்படி என்றால் ஆசி வழங்குகின்ற கடவுள் தன்னுடைய மக்கள் அந்த கடவுளுக்கு உகந்த செயல்களை செய்ய வேண்டும் என்றும் ஆசிக்கின்றார். அப்படி என்றால் இன்று எத்தகைய செயல்களை நாம் செய்ய வேண்டும் என்று கடவுள் நம்மிடமிருந்து விரும்புகிறார். இதனை இன்றைய நற்செய்தி வாசகம் அருமையாக எடுத்து கூறுகிறது. சிறிய ஒரு நற்செய்தி வாசகம், ஆனால் அடங்கியுள்ள மூன்று அருமையான செயல்களை இந்த ஆண்டின் முதல் நாளில் நம்முடைய செயல்களாக, கடவுள் ஆசிக்கின்ற செயல்களாக, அவர் தருகின்ற ஆசிகளுக்கு நாம் பிரதியாக செய்கின்ற செயல்களாக இது அமைய வேண்டும் என அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். முதன்மையாக இந்த இடையர்கள் எல்லாம் தூதர் அவரிடம் சொன்னதை கேட்டு அவர்கள் சற்று தயங்கி நிற்கவில்லை. மெசியா பிறந்திருக்கிறார் என கேட்டவுடன் தங்களுக்கென இங்கு சாம காவல் காத்து கொண்டிருக்கிற இந்த ஆடுகள் இருக்கின்றன, எவ்வாறு நாங்கள் செல்வது என்று அவர்கள் தயங்கிவிடவில்லை. எப்படி இந்த நள்ளிரவில் நாங்கள் ஓடோடி சென்று பெத்லகேமுக்கு சென்று அந்த மெசியாவை காண்போம் என்றும் அவர்கள் தள்ளி போடவும் இல்லை. செல்லுகின்ற வழியில் என்ன நேருமோ என்று அவர்கள் பயந்தும் செல்லவில்லை. மாறாக ஆண்டவர் இயேசு பிறந்திருக்கிறார் என்று செய்தி கேட்டவுடன் லூக்கா சொல்கிறார், அவர்கள் விரைந்து சென்றார்கள், விரைந்து சென்றார்கள், ஆவலோடு சென்றார்கள். பிறந்திருப்பவரை காண வேண்டும் என்ற ஒரு ஆவலோடு அவர்கள் சென்றார்கள். தள்ளி போடவில்லை, அவர்கள் தயங்கவும் இல்லை, அஞ்சு விடவும் இல்லை. மாறாக எவ்வித நெருக்கடி என்றாலும் அவர்கள் அதற்கு தயாராகவே சென்றார்கள். இன்று நாம் கடவுள் நமக்கு ஆசி வழங்குகிறார் என்றால் அவருடைய செயல்களை செய்வதற்கு விரைந்து செல்கிறோமா? இந்த ஆண்டு விரைந்து செல்ல முற்படுவோம் என்று கடவுள் நம்மிடம் கேட்கின்றார். அது நமக்கான செயல்களுக்காக மட்டுமல்ல, என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை, எனவே பணிகளை செய்வதற்கு ஓடோடி செய்கிறேன் என்பதற்கு அல்ல. மாறாக அறியாத ஒருவர் தேவையில் இருந்தாலும் நான் உதவுவதற்கு ஓடோடி செல்கிறேன். கடவுளுடைய செய்தி எனக்கு தரப்படுகிறது, இன்னொருவர் தேவையில் இருந்து கொண்டிருக்கிறார், எனவே உதவிடு என்று சொல்லுகின்ற பொழுது நான் விரைந்து செல்கிறேனா? அது நெருக்கடியாக இருந்தாலும், எனக்கு அச்சம் விளைவிப்பதாக இருந்தாலும், சில வேளைகளில் என்னுடைய வாழ்க்கையை சற்று நெருக்கடிக்கு உள்ளாக்குவதாக இருந்தாலும் நான் தள்ளி போடாமல் தயங்கி விடாமல் பிறருக்கு உதவி செய்வதற்காக விரைந்து செல்லுகின்ற இந்த இடையர்களைப் போல நான் ஓடோடி செல்கிறேனா? எனவே இந்த ஆண்டின் ஒரு நற்செயல் எதுவாக இருக்கலாம், நம்முடைய பங்கில், நாம் பணியாற்றுகின்ற இடங்களில், ஒருவேளை என்னையும் கடந்த நற்செயல்களில் எல்லாம் நானும் என்னை இணைத்துக் கொள்கிறேன், என்னை ஈடுபடுத்திக் கொள்கிறேன், நானும் இருக்கிறேன் என்று என்னுடைய கரம் தருகிறேன். நாம் இணைந்து செய்தால் இது வெற்றியாக முடியும் என்ற ஒரு நம்பிக்கையில் நானும் துணிந்து வருகிறேன், விரைந்து வருகிறேன் என்று நம்மால் சொல்ல முடியுமா? இரண்டாவது செயல், அந்த இடையர்கள் சென்று குழந்தையை கண்டார்கள் என்று லூக்கா சொல்கிறார். ஆண்டவருடைய ஒரு அனுபவத்தை பெறுகிறார்கள், நேரடியாக சந்திக்கிறார்கள். அவர்கள் அந்த குழந்தையிடமோ தாய் மரியாவிடமோ அருகிருந்த யோசேப்பிடமோ அவர்கள் எதுவுமே பேசவில்லை. மாறாக அந்த குழந்தையை அவர்கள் கண்டவுடன் ஆழ்ந்த ஒரு அனுபவத்தை தங்கள் வாழ்க்கையில் பெற்றார்கள். இந்த அமைதிதான் அவருடைய அனுபவத்தின் மிகச் சிறந்த ஒரு ஆதாரமாக, அடையாளமாக இருந்தது.
நாமும் சிந்தித்து பார்ப்போம். இந்த நம்முடைய வழிபாடுகள், நம்முடைய விழாக்கள் எல்லாம் எவ்வளவு ஆடம்பரங்களாக மாறிக்கொண்டே இருக்கின்றன. அவைகளையெல்லாம் ஆழ்ந்த ஒரு அனுபவத்தை நமக்கு தருகின்றனவா? கடவுள் அனுபவத்தை நம் அனைவருக்கும் தருகின்றனவா? சற்று நேரம் அமைதியாக ஆலயத்திலிருந்து நம்மால் ஆண்டவருடைய திருமுன்னே அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடிகிறதா? இந்த இடையரை போல இந்த ஆண்டு அந்த கடவுளுடைய அனுபவத்தை பெறுகின்ற ஒரு ஆண்டாகவும் நற்செயல்களில் நாம் ஈடுபடலாம். அதிகமான பொருள் செலவில், அதிகமான பணச்செலவில், அதிகமான காலம் விரயம் செய்துதான் ஆண்டவரை ஒருவர் போற்ற வேண்டும் என்பது அல்ல. மாறாக அமைதியாக அவருடைய திருவடியில் அமர்ந்திருந்து அந்த ஆண்டவரை காண்பதன் மூலம் ஒருவர் அவருடைய ஆழ்ந்த அனுபவத்தையும் தங்கள் வாழ்க்கையில் பெற முடியும் என்பதனை இந்த ஆண்டின் ஒரு செயலாக நாம் கற்றுக்கொள்ளலாம். மூன்றாவது, இந்த இடையர்கள் ஆண்டவர் இயேசுவை கண்டுகொண்டவுடன் அவர்கள் அறிந்தவர்களுக்கு அறிவிக்க சென்றார்கள். அருமையான ஒரு வார்த்தை. விரைந்து சென்றவர்கள், குழந்தை இயேசுவை கண்டவர்கள், அவருடைய அனுபவத்தை பெற்றவர்கள் அறிந்தவர்களுக்கு அறிவிக்கவே ஓடோடி சென்றார்கள். எதனை அறிவிக்க? நல்ல செய்தியை சொல்ல, கடவுளை கண்டோம் என்று சொல்ல, வாருங்கள் நீங்களும் சென்று சந்தியுங்கள் என்று சொல்ல, நல்ல வாழ்க்கையை கண்டுகொள்வீர்கள் என்று சொல்ல, பிறரை வாழ்த்துவதற்காக அவர்கள் சென்றார்கள். இனி நீங்கள் நான் பிறரை பற்றிய நல்ல செய்திகளை நாம் எடுத்துச் செல்கின்றோமா? இடையர்களைப் போல நாம் பிறரை பற்றி நல்ல செய்திகளை பிறரிடம் சொல்கிறோமா? இல்லை என்றால் இன்னும் வதந்திகளையும் பிறரை பற்றிய தவறான செய்திகளையும் பிறரை பற்றிய அநியாயமான பரப்புரைகளையும் நாம் செய்கின்றவர்களாக இருக்க போகிறோமா? நல்லவற்றை, பிறரை பற்றிய நல்லவற்றை, பிறர் வாழ்வதற்கானவற்றை நாம் பகிர்ந்து கொள்வோம், அதை பரப்புரை செய்வோம் என்ற ஒரு செயல் திட்டத்தையும் இந்த ஆண்டு நாம் பெற்றுக்கொள்ள முடியுமா? எனவே ஆண்டவருடைய இந்த மூன்று ஆசிகளுக்கு நாம் அனைவரும் அதே ஆண்டவருக்கு செய்கின்ற மூன்று சிறந்த செயல்களாக அன்பு மக்களே இவை அமையட்டும். தேவையில் இருக்கின்ற எம்மக்கள் என்றாலும் அவர்களை நாடி சென்று உதவி செய்கின்ற ஒரு பண்பையும், ஆர்ப்பாட்டமும் ஆடம்பரமும் இல்லாது ஆண்டவரை அமைதியில் அனுபவம் கொள்ளுகின்ற ஒரு முறையையும், அடுத்திருக்கின்ற மனிதர்களுக்கு நல்லவற்றையே எடுத்துரைப்பதும் அவர்களை பற்றி நல்லவற்றையே சொல்லுகின்ற நல்ல பண்பையும் இந்த ஆண்டில் நாம் செயல் திட்டங்களாக பெற்றுக்கொண்டால் அன்னை மரியா நம்முடைய பார்வையில் என்றுமே இருக்கின்றவராக இருப்பார். ஏனென்றால் ஆண்டவரிடம் அவர் எத்தகைய ஆசி பெற்றாரோ அத்தகைய ஆசிகளுக்கு ஏற்பவே அவருடைய வாழ்க்கையும் செயல்களும் அமைந்திருந்தன. யாரும் சொல்லாமல் உதவி செய்வதற்கு விரைந்து சென்ற ஒரு பெண் அவர்.
யாரும் சொல்லாமல் தன்னுடைய உள்ளத்தில் எப்பொழுதும் ஆண்டவருடைய வார்த்தை இருத்தி சிந்தித்தவர் அவர். யாரும் சொல்லாமல் பிறரை பற்றி நல்லவற்றையே வாருங்கள் என்று அழைத்து செய்தவரும் அவர்தான். அந்த அன்னையை பெற்றுக்கொண்ட நாம் அவருடைய பிள்ளைகளாக வாழ்வதற்கேற்ற நல்ல செயல்களை இந்த ஆண்டு செய்வதற்கான வரத்தினை ஆண்டவரிடம் கேட்டு நிற்போம். நல்ல கடவுள், ஆசிகளாக நமக்கு தன்னை தருகின்ற கடவுள், ஆசியாகவே உடன் வாழுகின்ற கடவுள், அவருக்கு ஏற்ப நல்ல செயல்களை செய்கின்ற மக்களாக நாமும் வாழ்கின்ற வரத்தை இந்த ஆண்டு முழுவதுமாக நமக்கு தந்தை நம்மை காத்து அருள் ஈந்து அமைதியான ஒரு வாழ்வை தருவாராக. ஆமென்.